தமிழ் சினிமாவில் காமெடியில் உச்சம் தொட்டவர் gowndamani. எண்பதுகளில் துவங்கி இரண்டாயிரம் வரை பல திரைப்படங்களில் இவர் நகைச்சுவை நடிகராக நடித்து ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்தார். gowndamani, செந்தில் இருவரும் இருக்கின்றார்கள் என்றாலே காமெடிக்கு கேரண்டி என ரசிகர்கள் தியேட்டருக்கு வருவார்கள். பல திரைப்படங்களில் இவர்களின் கூட்டணி களை கட்டியது. செந்திலோடு மட்டுமல்ல, ஹீரோக்களோடு படம் முழுவதும் வலம் வரும் இரண்டாவது ஹீரோவாகவே gowndamani பல படங்களில் நடித்துள்ளார். ரஜினி, கமல், விஜயகாந்த், பிரபு, சத்யராஜ், விஜய், அஜித் என பல நடிகர்களோடு gowndamani படத்தில் நடித்துள்ளார். ஆனால் ஒரு படத்தில் ரஜினியோடு நடிக்க ரஜினியை விட அவர் அதிக சம்பளம் கேட்டார் என்றால் நம்புவீர்களா? ஆனால் அது உண்மையிலேயே நடந்தது. பி வாசு இயக்கத்தில் ரஜினி, விஜயசாந்தி, குஷ்பு உள்ளிட்ட பலரும் நடித்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு வெளியான திரைப்படம் மன்னன். இந்த படத்தில் ரஜினியும் கவுண்டமணியும் ஒரே நிறுவனத்தில் பணிபுரியும் தொழிலாளர்களாக நடித்திருப்பார்கள். இந்த படத்தில் அவர்கள் இருவரும் அடித்த லூட்டியை ரசிகர்கள் அவ்வளவு சீக்கிரத்தில் மறந்திருக்க மாட்டார்கள். குறிப்பாக சின்னத்தம்பி படம் பார்க்க அவர்கள் இருவரும் விஜயசாந்தியிடம் பொய் சொல்லிவிட்டு தியேட்டரில் அடித்து பிடித்து டிக்கெட் வாங்கி முதல் பரிசாக தங்க சங்கிலியை விஜயசாந்தி கையிலேயே வாங்கும் நிலை ஏற்படும் பொழுது இருவரும் முழிக்கும் காட்சியில் தியேட்டரே சிரித்தது. அதேபோல் ரஜினி தொழிலாளர்களுக்கு ஆதரவாக உண்ணாவிரத போராட்டம் செய்யும் போது சாப்பிட முடியாமல் gowndamani புலம்பும் காட்சிகளும் ரசிகர்களை வயிறு குலுங்க சிரிக்க வைத்தது. இந்த படம் உருவான போது gowndamani மார்க்கெட்டில் முன்னணியில் இருந்தார். இந்த படத்திற்கு ரஜினியின் சம்பளம் தொண்ணூறு லட்சம் ரூபாய். இந்த படத்தில் நடிக்க கவுண்டமணியை அழைத்த போது தினமும் ஒரு லட்சம் ரூபாய் சம்பளமாக வாங்கி கொண்டிருந்தாராம். மேலும் ரஜினி சம்பளத்தோடு பத்து லட்சம் சேர்த்து தனக்கு ஒரு கோடியாக தர வேண்டும் என கரார் காட்டியிருக்கிறார் gowndamani. அதன் பின் ஒரு வழியாக எழுபத்தைந்து லட்சம் ரூபாவை அவருக்கு சம்பளமாக பேசி அவரை நடிக்க வைத்தார்கள். அந்த உண்ணாவிரத காட்சியில் நான் இங்க வந்து உட்கார்ந்ததே தப்பு என்பார் gowndamani. இந்த காட்சியில் ரஜினி சிரித்து விடுவார். இருபத்தோரு டேக்குகளுக்கு மேல் எடுக்கப்பட்டதாம் அந்த காட்சி. ஆனாலும் ரஜினி தன்னுடைய சிரிப்பை கை கொண்டு மூடித்தான் அந்த காட்சி ஓகே ஆனமை குறிப்பிடத்தக்கது. ரஜினியுடன் மன்னன், எஜமான், உழைப்பாளி ஆகிய படங்களில் gowndamani நடித்துள்ளார்.